நண்பர்கள் வணக்கம். இன்னும் இருப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான 5 மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். 5 மாடுகளும் ஒரே இடத்துல ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. எல்லா மாடுமே நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடுகளாகவே இருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கான்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் முதலாக பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி ப்ளஸ் ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா செம்பூத்து காரி சட்டியில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. ஒரு ரேர் கலரான மாடு அப்படின்னே சொல்லாங்க. நல்லா குட்டம் மூஞ்சில் ஒரு கொம்பு டைப் மாடு தாங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு. ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. தலையீத்து ஒரு கன்று தான் போட்டிருக்கு. இப்போ போட போகிற கன்று இரண்டாவது கன்றுங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கன்று போட அதிகபட்சம் ஒரு 15லேருந்து 20 நாட்களுக்கு உள்ள மாடு கன்று ஈனும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ தாங்க மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இன்னும் ஒரு 15லேருந்து 20 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை விட இந்த ஈத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கந்துக்கலாம். சுழி சுத்தமாகவும் இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்தில் ஒரு நாளைக்கு ஒரு 5 5 10 லிட்டர் வரைக்கும் ஆவரேஜாக கறவை கறந்துருக்குதுங்க. இந்த ஈத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 6 5 11 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா தரதாங்கிறது எப்படி பார்த்தாலும் ஒரு 10 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கமான கிராஸ் மாடு வேணும், நல்ல கலர்ஃபுல்லான மாடாக, நல்ல முகலட்சணமான மாடாக, ஒரு 10 லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 41,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல ஒரு ஜெட் பிளாக் காரி மாடுங்க. நல்லா சுத்த காரியில் நல்ல முகலட்சணத்தில் நல்ல ப்ரீடு மாடுங்க. ஒரு ஆள் உயரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு இருக்குதுங்க. தலையீத்து மாடு தாங்க. தலையீத்து ரெண்டே பல்லுக்கு நல்ல சைஸு, நல்ல உயரம், நல்ல ஒரு வெயிட்டான மாடுங்க. நல்ல முகலட்சணமான மாடும் கொடுங்க. ஒரு கொம்பு டைப் மாடு தாங்க. ரெண்டே பல்லு தலையீத்துங்க. வாயில குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா வச்சு கறந்துக்கலாங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் இந்த மாடு கன்று போகிறதுக்கு ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் டைம் எடுக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு 10லேருந்து 15 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாடுமே ஒரு அதிக கறவை திறன் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குது. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாடோட கறவைத்திறன் ஒரு நாளைக்கு ஒரு 15 16 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கேரண்டியாக எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. ஒரு 8 7 ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா கறவை கேரண்டியாக கறக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் ஒரு 8 8 16 லிட்டர் வரைக்குமே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ நல்லா மடி எடுத்துருக்குதுங்க. இன்னொரு 15 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தில் நல்ல ஒரு கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க.
குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தோண்டது எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 62,000 சொல்லியிருக்காங்க. தேவையானவருக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை வந்து பண்ணால் கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தன பிள்ளையில் ஒரு ஜெர்சியில் ஒரு பக்காவான மாடு அப்படின்னு சொல்லாங்க. நல்ல சைஸ் இருக்குதுங்க. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா 4 பல் போட்டிருக்குதுங்க. 4 பல்லு தலையீத்து மாடுங்க. நல்ல பால் கொம்பில் ஒரு கரை வர்க்கமான மாடும் கூடங்க. 9 மாதம் சனியாக இருக்குதுங்க. இன்னும் கண்ணு போட இந்த மாடுமே ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. இப்போ தான் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுது. கண்ணு போகிற டைமில் நல்லாவே மடி எடுக்கும். நீங்கள் வாங்கிட்டு போகிற விலையை விட லாபத்துக்கு அளவுக்கு வந்து பண்ணால் மாடு நல்ல தரத்தில் இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா குட்டை மூஞ்சில் நல்ல ஒரு அழகான மாடு அப்படின்னே சொல்லாங்க. தலையீத்தில் ஒரு டீசெண்டான கரத்தன் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. 4 பல்லு தலையீத்துங்க. இந்த மாடோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு நாளைக்கு ஒரு 6 6 12 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 6 5 11 லிட்டருக்கு வந்து பண்ணால் கறவை குறையாமல் எதிர்பார்க்கலாங்க. தலையீத்து மாடுகளை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு ஒரு கறவை திறன் சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் என்ன பண்ண வந்து பண்ணால் கறக்கலாங்க. பெரிய வித்தியாசம் வந்து பார்த்திங்கன்னா வராதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவைக்கு வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 45,000 சொல்லியிருக்காங்க. தேவையானவருக்கு மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. ஒரு சந்தனப்பள்ளியில் ஜெர்சி கிராஸில் எல்லா கிழமையும் தாங்குற மாதிரி ஒரு 10-11 லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக வேணும், நல்ல ஒரு தலையீத்து சினிமாடா வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தெரிவு செஞ்சு வாங்கிக்கலாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போடி மாடுங்க. தலையீத்தில் ஒரு பக்காவான குவாலிட்டியான மாடு அப்படின்னே சொல்லாங்க. ஒரு ஜெர்சி கிராஸில் செம்பூத்துக்காரியில் நல்ல மூலச்சந்தில் இருக்குதுங்க. பல்லு வந்து போனால் 2 பல் தான் போட்டிருக்கு. ஃபைனல் குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல எலும்பு கணத்தில் ஒரு வாட்சாட்டமான மாடுங்க. நல்லா ஃபுல்லாக மாடி எடுத்துருக்குதுங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளே மாடு கன்றியணும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா மடி எடுத்திருக்கு. தலையீத்துல நல்ல ஒரு அதிக கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. இன்னும் 2ஆம் நீத்து 3ஆம் நீத்து நல்ல மாடு பெருவட்டாக வரும். கறவை வந்து பண்ணால் அதிக கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. இந்த மாடோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்துல ஒரு 7 6 13 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மடியும் வந்து பண்ணால் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துருக்குதுங்க. இன்னும் ஒரு வாரம் ஆகணும் பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜாக ஒரு 12-13 லிட்டர் வரைக்கும் வந்து பண்ணால் கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தான். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தோன்றதுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா பக்காவான மாடாக குவாலிட்டியான மாடாக வேணும். தலையீத்தில் நல்லா முகலட்சணமான போடி மாடாக வேணும். தலையீத்தில் ஒரு 12-13 லிட்டர் கறவை வேணும். வாங்கிட்டு கொஞ்சம் ஒரு 10 ஈத்து கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க.
மாட்டோட விற்பனை விலை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 48,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடு ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. ரொம்ப ரொம்ப ரேர் கலரான மாடு. செவல சட்டையில் நல்ல மூலட்சணமான மாடும் கொடுங்க. நெத்தி வேலையில் ஒரு பால் கொம்பு அமைப்பில் நல்ல ஒரு ரேரான மாடு அப்படின்னே சொல்லாங்க. பல்லு 4 பல்லு, தலையீத்து மாடுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு இந்த மாடுங்க ஒரு 10 ஈத்து வந்து பண்ணால் தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. 9 மாதம் சனியாக இருக்குதுங்க. இந்த மாடு இன்னும் கண்ணு போட ஒரு கேரண்டி ஒரு 15 நாள் வரைக்கும் டைம் எடுக்கும் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு 15 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தில் இந்த மாடு ஒரு டீசெண்டான கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு நாளைக்கு ஒரு 6 6 12 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கேரண்டி எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ வேணால் மடி கம்மியாக இருக்கலாம். கண்டிப்பாக கண்ணு போட்டோம்னா நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தில் ஒரு 11 12 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவை கால் அணைக்கு தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 46,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. செவலை சட்டையில் நல்ல மூளைச்சந்தில் ஒரு தலையீத்து மாடு வாங்கி வளர்க்கணும். பாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11 லிட்டர் பால் ஆவரேஜாக கேரண்டியாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இன்றைக்கி பார்த்த இந்த 5 மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்லுவாங்க. நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.